நட்பு வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புது முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பார்ட்னர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஃப்ரெண்டு கூட சேர்ந்து வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், அந்த வேலையெல்லாம் இந்த இது வச்சுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் வரும். கணவன் மனைவிக்குள்ள வாய் தகராறுகள் வரும். மனைவியோட உறவுகளுக்குள்ள இந்த ஒரு முப்பது நாளும் ரொம்ப கவனமா, ரொம்ப சூதானமா எந்த காரியத்தையும் யோசனை பண்ணி செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்கள். முக்கியமா உடல் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த குரு மாறிட்டு குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வரும்போது வாழ்க்கையில தனுசு ராசிக்காரருக்கு இந்த ஐப்பசி மாசம் என்ன பலன் நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு இருக்கிறார். வாக்குஸ்தானாதிபதி சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஒரு முப்பது நாளும் ரொம்ப கவனமா, ரொம்ப சூதானமா எந்த காரியத்தையும் யோசனை பண்ணி செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்கள். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தினால உடல் தொந்தரவுகள் கொடுக்கும், மருத்துவ செலவுகள் கொடுக்கும், எலும்பு சம்பந்தப்பட்டது, மூட்டு சம்பந்தப்பட்டது, பல்லு சம்பந்தப்பட்டது பாதிப்பு வரும். அதனால் உடம்பு கவனமாக ஆற்றுல குளிக்கும்போது, பாத்ரூமில் குளிக்கும்போது இதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. வாக்குஸ்தானாதிபதி குரு பகவானோட வீட்டில் இருக்கிறார். குரு உச்சம் பெற்றிருக்கிறார். படிப்பு நல்லா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகும். கல்வியில் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். மேலை நாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். புது விதமான முடிவு, புதுசாக சப்ஜெக்ட் ஒன்று எடுக்கலாம், புதுசாக வேலையில் இருக்கிறோம், பார்ட் டைம் எதாவது படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்க. நட்பு வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புது முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பார்ட்னர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஃப்ரெண்டு கூட சேர்ந்து வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், பைக்கில் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் டூர் போகலாம். அந்த வேலையெல்லாம் இந்த இது வச்சுக்க வேண்டாம். எது பண்ணாலும் யோசனை பண்ணி கவனமாக நிதானமாக செய்யக்கூடிய, நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த ஐப்பசி மாதம். ஏன்னா உங்களோட ராசிக்கு பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் நல்லா இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல சுக்கிர நேசமாக இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள ஈகோ, கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் வரும். கணவன் மனைவிக்குள்ள வாய் தகராறுகள் வரும். மனைவியோட உறவுகளுக்குள்ள பகைகள் வரும். சொத்து பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கணவருக்கு மனைவியோ மனைவிக்கு கணவரோ நான் உங்க கூட இருக்கிறேன், சொத்துக்காக ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறவங்க உங்களை மாட்டை வச்சுட்டு அவங்க நழுவிக்குவாங்க. அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். கல்யாணமே நடக்கலை, கல்யாணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ எட்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ஆனால் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ வக்ரந்தான் ஆயிருக்கிறார். மீண்டும் இதை ஏழாம் இடத்துக்கு குரு வந்துருவார். குரு வரக்கூடிய போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும்.
எப்பவுமே ஒரு ஒரு விளக்கு எரியுதுன்னா நமக்கு தெரியாது. அதே அந்த விளக்கு லைட்டு ஆஃப் ஆயிட்டு மீண்டும் எரிஞ்சுன்னா நமக்கு ரொம்ப பிரகாசமாக ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி இந்த குரு மாறிட்டு குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வரும்போது திருமண தடை நிவர்த்தி பண்ணும், கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் நிவர்த்தி பண்ணும், ஒற்றுமை உருவாகும், சொந்த பந்த மேன்மை அடையும், வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான மாசமா இந்த ஐப்பசி மாசம் இருக்க போகுது. இந்த ஐப்பசியில நீங்க பித்திருக்களுக்கு உண்டான வழிபாடு நீங்க பண்ணுங்க. குறிப்பா இந்த தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்க இஷ்ட தெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களோட கஷ்டம், உங்களோட கவலை, உங்களோட வருத்தம் எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஆனால் உங்களோட கவலை என்னன்னா, உங்க பூர்வ புண்ணியத்துல போய் நம்ம குடியிருக்க முடியலையே, பூர்வ சொத்து நமக்கு கிடைக்கலையே, பூர்வீக ஊரை நமக்கு போக முடியலையேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்போ அந்த வாய் பூர்வீக சொத்து வரலாம், பூர்வ புண்ணிய ஊருக்கு போகலாம், பூர்வ புண்ணிய உறவுகள் உங்களுக்கு வரலாம். தாத்தா வழி உறவுகள், தாத்தா வழி சொத்து கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாசத்துல கிடைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக உறுதியே கிடைக்கும். குழந்தை பாக்கிய தடை, குழந்தை பாக்கிய தடை இருக்கிறவங்களுக்கு வைத்தியத்தினால, ட்ரீட்மெண்ட்னால, பரிகாரத்தினால, பரிவர்த்தனையினால குழந்தை பாக்கியத்துக்கு பிளான் பண்ணுங்க. கட்டாயம் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கிய அமைப்புங்கிறது இப்போ சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அடுத்த ஒரு ப்ரொமோஷனோ சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தமாக இருப்பீங்க. உங்கள் மேல் அதிகாரிகள், உங்கள் எஜமானர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களே உங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுப்பாங்க, அவங்களே உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க, அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட கிரகாதிபலங்கிறது இப்போ ரொம்ப வலுத்து இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் குடும்பத்துக்குள்ள மட்டும், கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு தனுசு ராசிக்காரருக்கு அற்புதமான மாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்தில் நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாதம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால, காற்றுனால, வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால் காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு வந்து விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாதத்தில் அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புது விதமான அறிப்பு அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த முப்பது நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை ப வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அமாவாசையில் தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன வே என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.